அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். சமீபத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் என் தந்தை ஒன்றும் சங்கி அல்ல என்று சொல்லியிருப்பது குறித்து சமூக வலைதளங்களில் மிக அதிகமாக பரவி கிடக்கிறது. பெற்ற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் தன் தந்தையும் தாயையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் விதிவிலக்கு அல்ல. ஒரு நல்ல மகளாக தன் கடமையை செய்திருக்கிறார். பாராட்டுக்கள். சங்கி என்பதன் அர்த்தத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார் என்பதில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் மகிழ்ச்சி கொள்கின்றன. ஆனால் அன்புக்குரிய சகோதரர் சீமான் அவர்களுக்கும் அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் இதற்கான உண்மை அர்த்தம் புரியவில்லை என்பதே தெரிகிறது. மிக திறமையாக தன் வாதங்களை எடுத்து வைக்க தெரிந்த அன்பு சகோதரர் சீமான் அவர்கள் பொதுவாக மற்றவர்களை பற்றி பேசினால் அதை அவர்களிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லும் பெருந்தன்மையை பல இடங்களில் காட்டியிருக்கிறார் என்றே வைத்துக் கொள்ளலாம். சமீபத்தில் அவரிடத்தில் இது குறித்து கேள்வி கேட்ட பொழுது சங்கி என்பது ஒன்றும் அவச்சொல் அல்ல என்ற விளக்கத்தினை ஏக காலத்தில் வானதி சீனிவாசன் போன்றவர்களும் வலதுசாரி சிந்தனை கொண்ட அனைவரும் ஒரே நேரத்தில் வெளியிடுகிறார்கள். சங்கி என்பது அசிங்கமான சொல்லோ அவச்சொல்லோ அல்ல என்பதனை பரப்பி வருவதற்கான முயற்சி செய்கிறார்கள். இதில் அன்பு சகோதரர் சீமான் அவர்கள், ஆமாம் எனது தந்தை சங்கிதான் என்று சொல்லிவிட்டு போங்கள், இதில் என்ன இருக்கிறது? அவருக்கு பிடித்திருக்கிறது இமயமலை செல்கிறார், அவருக்கு பிடித்திருக்கிறது யோகி ஆதித்யநாத் அவர்களிடத்திலே காலில் விழுந்து வணங்குகிறார், இதில் என்ன தவறு என்று மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சகோதரர் சீமான் அவர்கள் கருத்தை பரிமாறுகிறார். இதில் பகுத்தறிவாளர்களுக்கும் சிந்தனையாளர்களுக்கும் அவர் இமயமலை செல்வதற்கு எந்த வருத்தமும் கிடையாது. அது அவர் தனிப்பட்ட விவகாரம். ஆனால் திரும்பி வந்து இரண்டாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாபாவை சந்தித்தேன் என்று சொல்வதில் தான் முரண் இருக்கிறது. அவர் யோகி ஆதித்யநாத் அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றது அவருடைய சொந்த விவகாரமாக இருக்கலாம். யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு ஆன்மீக மடம் நடத்தி வந்தால் அது சரியானது. ஆனால் ஒரு அரசியல் கட்சியின் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அரசியலும் மதத்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய ஒருவர், இன்று இந்தியாவில் இந்துத்துவாவின் உச்சாணி கொம்பில் நின்று கொண்டு ஆட்சி செய்து கொண்டு வருபவர், ஆயிரம் ஆயிரம் தலித்துகளும் சிறுபான்மையினரும் நேரடியாக பாதிக்கக்கூடிய இடத்தின் ஆட்சியாளர் என்பதனை புறந்தள்ளிவிட முடியாது. அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களின் புதிய வியாக்கியானத்தில் அவரே பதில் சொல்லியிருக்கிறார். தேசத்தை யார் பிளவுபடுத்துகிறார்களோ, தேசத்தின் நன்மையில் யார் சமரசம் செய்து கொள்ளவில்லையோ அவர்களே சங்கிகள். அவர் சொல்வது சரியாகத்தானே இருக்கிறது. மதம், வருணம், சாதி இவைகளை யார் பிரித்து அரசியல் செய்கிறார்களோ அவர்களே சங்கிகள் என்று மக்கள் நினைப்பதில் தவறென்ன இருக்கிறது? ஜனநாயக கடமையாக பதிவு செய்பவர் ஏ என் லெமூரியர்.
அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞருக்கு பாசறைக்காக ஜெய்பீம்.